Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் தையல் மிஷினில் பாபினில் நூல் எப்படி சுற்றலாம் அப்படிங்கிறதையும் மிஷினில் எப்படி நூல் மாட்டுறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிஷினில் நூல் சுற்றுறதுக்கு நூல், பாபின் கேஸ், ஊசி, கட்டர் இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பாபினில் நூலை வந்து ஏழு எட்டு டைம் வந்து நம்ம கையிலே சுற்றி விட்டுக்கலாம். அப்போ தான் நூல் சுற்றுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தையல் மிஷினில் தையல் வந்து சின்னதாக விழுகிற மாதிரி பெருசாக விழுகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு திருக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம அஞ்சாம் நம்பருக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். இது எதுக்குன்னா நம்ம நூல் சுற்றும் போது பெடல் வந்து வேகமாக சுற்றும், நம்ம சீக்கிரமாக நூல் சுற்றிடலாம். ஊசியில் பாபின் அந்த ஓட்டையில் வந்து சொருகிக்கங்க. வீலை வந்து நம்ம லைட்டாக சுற்றி விடணும். வீல் சுற்றினதுக்கு பிறகு நம்ம அந்த பாபினை வீல் மேலே வைக்கணும். வச்சுட்டு இடது கையில் நூலை இழுத்து பிடிக்கணும், வலது கையில் அந்த ஊசியை பிடிக்கணும். பிடிச்சிட்டு நம்ம பெடல் பண்ண ஆரம்பிக்கணும். பெடல் பண்ண பெடல் பண்ண வீல் சுற்ற ஆரம்பிக்கும், பாபின்லேயும் நூல் சுற்றும். நீங்கள் முதல்ல இப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஒவ்வொரு மிஷினில் நூல் சுற்றுறதுக்குனே தனியாக கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க நம்ம இந்த மாதிரியே நூல் சுற்றிக்கலாம். நூல் நம்ம சுற்றிட்டோம். இப்போ அந்த நூலை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாபினை அப்படியே நம்ம கேஸில் மாட்டிக்கலாம். அந்த நடுவில் உள்ளே சொருகணும். அந்த நூலை பிடிச்சி இழுத்து அந்த கேப் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் அந்த நூலை விட்டு அந்த ஓட்டை வழியாக இழுக்கணும். அவ்வளோதான். பாபினில் நூல் சுற்றி நம்ம கேஸில் மாட்டிட்டோம். இப்போ மிஷினில் எப்படி நூல் மாட்டலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல நூலை வந்து எடுத்துக்கோங்க. சைடில் ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும், அதில் நூலை விட்டு உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அதில் நூலை விட்டு அந்த வீலில் சுற்றி அந்த கொக்கி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ளே விட்டு எடுக்கணும். சைடில் சொருகிட்டு நம்ம இப்போ ஊசியில் மாட்டிடலாம்.
ஊசியில் நூல் மாட்டிட்டோம். இப்போ அந்த பாபின் கேஸை நம்ம மிஷினுக்கு அடியில் நம்ம மாட்டிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேஎஸ் ஸ்வீட் ஹோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லரிங் பற்றின எந்த டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாபின் கேஸை நம்ம அடியில் மாட்டிடலாம். Thanks for வாட்சிங்.